திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரியில் தேசிய அளவிலான போதை ஒழிப்பு விழிப்புணர்வு குறும்பட போட்டி நடைபெற்றது. காணொளி காட்சி வாயிலாக மாணவர்களுக்கு ஊக்கமளித்த நடிகர் சூரி. திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரியில் கணினி அறிவியல் துறை மற்றும் விஷுவல் கம்யூனிகேஷன் துறை சார்பாக போதை ஒழிப்பு, சாலை பாதுகாப்பு, சைபர் கிரைம், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்டவைகளை குறித்து மாணவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தேசிய குறும்பட போட்டி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் இருந்து மாணவர்கள் கலந்து கொண்டு குறும்படங்கள் சமர்ப்பித்தனர். தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் முதல் பரிசு இருபதனாயிரம், இரண்டாம் பரிசு பத்தாயிரம், மூன்றாம் பரிசு ஐந்தாயிரம் வெற்றி பெற்றவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த குறும்பட நிகழ்ச்சியில் விலங்கு பட இயக்குனர் பிரசாத் பாண்டியராஜன், சூரி ஆகியோர் காணொளி காட்சி மூலமாக மாணவர்களிடம் பேசினார். அப்போது பேசிய நடிகர் சூரி, கல்லூரிக்கு நன்றி சொல்கிறேன். பல்வேறு அறிஞர்களை சமூகத்திற்கு தந்துள்ளது இந்த கல்லூரி. அதேபோல பிரசாந்த் பாண்டியராஜை கல்லூரி கொடுத்துள்ளது. மாணவர்கள் அனைவரும் நன்றாக படிக்க வேண்டும். சமூகத்திற்கு முக்கியமான பங்களிப்பாக மீடியா உள்ளது. எனவே நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும். சமூகத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பு கொடுக்க வேண்டும் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி செயலர் அருள் முனைவர் அமல், கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி பங்கேற்பாளர்கள் நிரஞ்சன், கபில், கணிப்பொறி அறிவியல் துறை தலைவர் ஆரோக்கியம், விஷுவல் கம்யூனிகேஷன் துறை தலைவர் தமிழரசி, மல்டிமீடியா கிளப் ஊக்குனர் விமல் ஜெரால்டு, கணிப்பொறி அறிவியல் துறை மன்ற தலைவர் சார்லஸ் மற்றும் பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த காலேஜுக்கு நான் ஒரு நன்றி சொல்லிக்கிறேங்க. ஏன்டா இந்த காலேஜ் முக்கியமான பதிவுகளை அஹ், நிறையா கொடுத்துருக்கு இந்த சொசைட்டிக்கு. அஹ், நிறைய முக்கியமான விஐபி விவிஐபிகள் எல்லாரும் எல்லாத்தையுமே நம்ம நாட்டுக்கு அஹ், நம்ம சொசைட்டிக்கு இந்த காலேஜ் கொடுத்துருக்கு. ஸோ இப்போ இப்போ ஒரு அற்புதமான ஒரு டைரக்டர் பிரசாந்த் பாண்டியராஜன் இந்த காலேஜ் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு மாமன் படம் மூலமாக எனக்கு அடுத்து என் சினிமாவில் என்னை இன்னும் என்னை ஒரு- எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு அஹ், பிரசாந்த் மலைக்கு நம்பிக்கையில் இன்னைக்கு நாங்கள் இருக்கிறேன். அஹ், அது காரணம் அஹ், இந்த காலேஜ் தான் நினைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். செயின்ட் ஜோசப் கல்லூரியில் shortfilm festival, national லெவலான shortfilm festival conduct பண்ணோம். அதோட ஃபெஸ்டிவல் நேம் வந்து Lumiere Fest two thousand twenty five. இது ஒரு மாணவர்களுக்கு இடையான ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக ஒரு நடத்தப்பட்ட ஒரு குறும்பட போட்டி. இந்த போட்டியில் கிட்டத்தட்ட நாற்பது டீம் மேலே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. எங்கேருந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணிங்கன்னா எல்லா ஊர்லேருந்தும் வந்திருந்தது பார்ட்டிசிபேஷன். திருச்சியில் மட்டும் இல்லை, சென்னை, பாண்டிச்சேரி, ஹைதராபாத் எல்லா இடத்துலேருந்து வந்திருந்தது. இதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து கேஷ் ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட், செகண்ட் ப்ரைஸ் வந்து டென் தௌசண்ட், தேர்ட் ப்ரைஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தாங்க. இதை ஸ்பான்சர் பண்ணது வந்து சான் மொய்சன் அப்படின்றவர் தான் ஸ்பான்சர் பண்ணாங்க. அவர் வந்து டிரெக்டர் சென்ட்ரல் பிஎஸ்எஸ்எஸ்ல நியூ டெல்லியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க தான் ப்ரா ஸ்பான்சர்ஷிப் கொடுத்தாங்க. இந்த ப்ரைஸஸ் யார் வின் பண்ணாங்கன்னா தந்தை பெரியார் Government Art Arts and Science College, அதுக்கப்புறம் பிஷப் ஹீபர் காலேஜ் வின் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஸ்ரீமத் ஆண்டவன் காலேஜ் வின் பண்ணாங்க. இந்த மூணு ப்ரைஸஸுமே வின் பண்ணது இவங்க தான். குறும்படம் போட்டி நடத்துனதுக்கான முக்கிய காரணம் வந்து மக்கள் மாணவர்களுக்கிடையே ட்ரக் அவேர்னஸ் கொண்டு வரணும், அதுக்கப்புறம் ரோட் சேஃப்டி பற்றி இது ப அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காகவும், ஏஐ டெக்னாலஜி எந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக இருக்குது, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், சைபர் கிரைமை பற்றி ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் மெயினாக ஒரு பிளாட்ஃபார்மாக இந்த ஷார்ட் ஃபிலிம் கான்டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணோம்.
இன்னைக்கு திருச்சி செயின்ட் ஜோசப்ஸ் காலேஜில் லூமியர் ஃபெஸ்ட் அப்படின்ற ஒரு பேரில் ஷார்ட் ஃபிலிம் கான்டெஸ்ட் ஒன்று நடத்தியிருந்தாங்க. So visual communication department and computer science department சேர்ந்து, ஸோ அதில் நாங்கள் ஜட்ஜஸாக வந்திருந்தோம். ஸோ சைபர் கிரைம், அப்புறம் A I, road safety, drug awareness, இந்த டாபிக்ஸில் இதன் அடிப்படையில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து ஸ்க்ரீன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து ஸ்க்ரீன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் கேட்டகரைஸ் பண்ணி பெஸ்ட் ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஒரு மூணு ஷார்ட் ஃபிலிம் செலக்ட் பண்ணி இன்றைக்கி அவார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லபடியாக போச்சு. ஒவ்வொரு படைப்புமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மாணவர்கள் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இப்படி ஒரு முயற்சியை ஏற்பாடு செஞ்ச சென்ட் ஜோசப்ஸ் காலேஜோடைய விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் அப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க ரெண்டு பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய பேர் எஸ் கபில் ராஜ்குமார். நான் டப்பிங் ஆர்டிஸ்ட் ப்ளஸ் ஆக்டர். இவர் Niranjan, ad film maker plus actor. நாங்கள் ரெண்டு பேரும் இப்போது விஜய் டிவியில் கேபிஒய் டென் கலக்கப்போவது யார் சீசன் டென்னில் இப்போ கண்டஸ்டண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் இந்த காலேஜோடைய அலுமினி. நான் two thousand twelve to fifteen computer science படித்தேன், இதே டிபார்ட்மெண்ட் தான். இவர் eleven to fourteen English department படித்தார். ஸோ அலுமினியாக இருந்து இந்த காலேஜுக்கே ஒரு சீஃப் கெஸ்ட்டாக ஒரு ஜட்ஜஸாக வந்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you.